ஹலோ கைஸ், விஜய் அடுத்து நடிக்க போகிற தளபதி அறுபத்தொம்பது படத்துலேருந்து ஒரு சம்பளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துக்க இப்போவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சுங்க. அப்புறம் தான் அடுத்து போட போகிற இது மாதிரி முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்க மொபைலுக்கு உடனே கொண்டு நோட்டீஸ் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட கடைசி படம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அறுபத்தொம்போது எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்க போறாரு. என்ட்ரி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தளபதி அறுபது படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அறுபது படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ், அதாவது ஹச் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ண போறாரு. அண்ட் அந்த படத்தை தயாரிக்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக கேட்டிருக்காராம். இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய நியூஸ் தான். அண்ட் சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோடி கொடுத்தா படம், அப்படி இல்லைன்னா வேற தயாரிப்பாளர்ல பாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு அவரோட தளபதி அறுபது படத்துக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் படம் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போறதில்லை, அதான் அவரோட கடைசி படம். அண்ட் அதுக்கு வசூல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வரும். ஏன்னா கடைசி படம்னா தெரியும், வசூல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வரும். ஸோ இரநூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அண்ட் சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ விஜய் வந்து வேற தயாரிப்பாளர் பாருங்க அப்படின்னு ஹச் வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்களாம். அண்ட் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ராஜகமல் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கமலோட ராஜகமல் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த ராஜகமல் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த காசுல வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்க மாட்டாங்களாம். ஒரு லோன் மாதிரி எடுத்து அந்த லோன் காசுல வந்து பார்த்தீங்கன்னா படத்தை தயாரிப்பாங்களாம். தயாரிச்சுட்டு அதுலேருந்து வர கலெக்ஷன் வச்சு தான் அந்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா அடைப்பாங்க எல்லா படத்துக்குமே. ஸோ அதை மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட கேட்டிருக்காங்களாம். அண்ட் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த காசாக பண்ணுறதா இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா லோன் வந்து பண்ணுறதுனா வேணாம். அது வந்து பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் ஆகப்ப பிரச்சனை உண்டாக்கும். சும்மாவே விஜய் படம் தான் பிரச்சனை வரும், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்படி லோன் எடுத்து ஒரு படத்தை பண்ணால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, உச்சக்கட்ட பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோ சொல்லிட்டாரு. அண்டு வேற யார் தயாரிப்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா டிவி என்டர்டைன்மெண்ட், கேவிஎன் என்டர்டைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி கோட் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்க போகிறதா சொல்றாங்க. ஸோ பார்க்கலாம் தளபதி அருமை படத்தை எந்த படம் தயாரிக்க போகிறேன். அந்த தளபதி அருமை படத்தில் விஜய் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவாயிடுச்சு கைஸ். ஸோ பார்க்கலாம். அண்ட் சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட கோட் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனை போட்டிருக்காங்க. அது என்னங்கிறத என்சியில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye see. நான் உங்களுக்கு கார்த்தி. இதே மாதிரி அப்டேட்ஸ் பார்த்துக்க இப்போவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சுங்க. அப்படின்னா தான் அடுத்து போட போகிற முக்கியமான கண்டிஷன் உங்களுக்கு ஒன்னே நோட்டீஸ் வரும். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் ஒன்று சந்திக்கிறேன். Bye bye see you. நான் உங்கள் கார்த்தி.